வியாபாரிகள் சங்க தலைவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை கைது செய்ய கோரி சென்னை பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த சித்தாலப்பாக்கத்தில் பழைய பொருட்கள் வியாபாரம் செய்து வருபவர் சேகர். இவர் தமிழ்நாடு பழைய பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகியாக செயல்பட்டு வருகிறார். இவருக்கும் அதே பகுதியில் தொழில் நிறுவனம் ஒன்றை நடத்தி வரும் சேரன் ராஜாவுக்கும் தொழில் போட்டி இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனையில் சமரசம் பேசுவதற்காக பழைய இரும்பு பொருட்கள் வியாபாரி சங்க தலைவர் பூவை ஜெயக்குமாரை சேகர் அழைத்துள்ளார். இதனை அறிந்த சேரமன் ராஜா சங்க தலைவர் பூவை ஜெயக்குமாரை தொலைபேசியில் அழைத்து ஆபாச வார்த்தைகளால் திட்டி அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சேரமன் ராஜாவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் தமிழ்நாடு பழைய பொருள் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் புகார் அளித்தனர்.
நான் இந்த பழைய பொருள் வியாபார சங்கத்தின் தலைவராக இருப்பதனால் சித்தாலப்பாக்கம் பகுதியில் எங்களுடைய பொருளாளர் எம் சேவியர் அவர்களுக்கும் அங்கே உள்ள எஸ்கே ட்ரேடர்ஸ் சேர்மராஜ் அவர்களுக்கும் தொழில் பிரச்சனையின் காரணமாக என்னை அழைத்தார்கள். நாங்கள் எங்கள் நிர்வாகிகளுடன் நேரில் சென்றோம். நேரில் சென்று அதை தீர்த்து வைத்தோம். இருந்தாலும் அந்த பிரச்சனை அவருக்கு எதிராக முடிந்த காரணத்தினால் கோபம் கொண்டு இரவு ஒரு 9:30 மணி அளவில், 1ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் எனக்கு ஃபோன் செய்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். ஆகவே எனக்கும் எங்களை சுற்றி இருக்கிற நிர்வாகிகளுக்கும் தகுந்த பாதுகாப்பு அளிக்குமாறு காவல்துறையினர் தமிழ்நாடையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
என்ன பிரச்சனை அவங்களுக்கு?